வணக்கம். இறைவன் நமக்களித்த செல்வம் வில்வம். வில்வம் சிவ மூலிகைகளின் சிகரம் என்றும் மும்மூர்த்திகளின் உறைவிடம் என்றும் சிறப்பாக போற்றப்படுகிறது. ஒரு முறை பூஜைக்கு பயன்படுத்தினாலும் மீண்டும் தூய்மைப்படுத்தி பூஜைக்கு பயன்படுத்த முடியும். இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்றது வில்வம். இதற்கு கூவிளம், கூவிளை, நின்மலி என பல பெயர்கள் உள்ளன. வில்வ மரத்தின் இலை, பூ, காய், பழம், வேர், பிசின், பட்டை என இதன் அனைத்து பகுதிகளும் மருந்தாக பலன் தரக்கூடியவை. வில்வத்தலம் என்பது மூன்று இலைகள் சேர்ந்தது. வில்வத்தின் இடது பக்க இலை பிரம்மா என்றும், வலது பக்க இலை விஷ்ணு என்றும், நடுவில் இருப்பது சிவன் என்றும் சொல்லப்படுகிறது. வில்வ இலை திரிசூலத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என மூன்று சக்திகளின் அம்சமாக போற்றப்படுகிறது. வில்வ மரம் ஒரு புனிதமான மரமாகும். இது தீராத ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது. இப்படிப்பட்ட வில்வ மரத்தின் சிறப்புகளை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். வில்வ மரம் அதிகமாக சிவாலயங்களில்தான் வளர்க்கப்படுகிறது. சிவனுக்கு வில்வ இலை அர்ச்சனை மிகவும் விசேஷமானது. ஞாயிறன்று வில்வ இலை அர்ச்சனை மிக சிறப்பான ஒன்று. வில்வத்தால் சிவனை அர்ச்சனை செய்யும் பொழுது சிவனோடு நாம் இன்னும் நெருக்கமாக முடியும். அதாவது சிவனை நெருங்க முடியும், சிவனின் அருளை பெற முடியும் என்று நம் புராணங்கள் சொல்கின்றன. வில்வ இலை அர்ச்சனைக்கு பயன்படும். வில்வ பழம் அபிஷேகத்திற்கு உகந்ததாகும். வில்வ மரத்தின் கட்டையானது யாகம், ஹோமம் போன்றவற்றிற்கு பயன்படுகிறது. வில்வ மரத்தின் வேர் மருந்தாக பயன்படுகிறது. வில்வ பழத்தின் ஓட்டை சுத்தப்படுத்தி அதில் ஸ்ரீசூரணத்தையும் திருநீற்றையும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி வைத்துக் கொள்வதால் மருத்துவ பலன்கள் நமக்கு கிடைக்கும். வில்வ மரத்தின் சிறப்புகள் என்று பார்த்தால், வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும். ஆனால் அதை பக்தி சிரத்தையோடு வளர்ப்பதுடன் அவ்வப்போது பூஜைகள் செய்வதும் நல்லது. நூத்தி எட்டு சிவாலயங்களை தரிசித்த பலன் கிடைக்கும். ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். கங்கை முதலான புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும். வில்வ மரத்தின் கிளைகளை வேதங்கள், இலைகள் அனைத்தும் சிவரூபம், வேர்கள் கோடி ருத்ரர்கள். வில்வ மரம் மகாலட்சுமி வாசம் செய்யும் இடமாக கருதப்படுகிறது. ஏழரை சனி பிடிப்பவர்களுக்கு பரிகாரமே வில்வம்தான். ஒரு வில்வ இலையை கொண்டு இறைவனுக்கு அர்ச்சனை செய்வது லட்சம் தங்க மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதற்கு ஒப்பானது.
வில்வ மரத்தின் மருத்துவ பயன்கள் என்றால் இது எளிதில் குணமடையாத நோய்களுக்கு சிறந்த மூலிகை மருந்தாக செயல்படுகிறது. வில்வ இலைகளை உண்டால் ஆஸ்துமா நோய் குணமாகும். காரத்தன்மையுள்ள வில்வ மரத்தின் இலைகளை பிழிந்து அதன் சாற்றுடன் பசும்பால் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் காய்ச்சல் குணமாகும். வில்வ மரத்தின் காயை உலர்த்தி பொடி செய்து குழந்தைகளுக்கு சிறிதளவு கொடுத்து வர கழிசல், மூல நோய் நீங்கும். வில்வ மரத்தின் பிசின் உடலுக்கு உரமேற்றும் தன்மை கொண்டது. வில்வ இலையின் சாற்றுடன் அதே அளவு கல்யாண முருங்கை சாற்றையும் சேர்த்து பருகினால் சர்க்கரை நோய் குணமாகும். வில்வ பழத்தை பிழிந்து சர்பத் போன்ற பானங்கள் செய்து குடித்து வர உடலின் வெப்பம் தணியும். வில்வ பழத்தில் புரதச்சத்துக்கள், தாது உப்புக்கள், மாவுச்சத்துக்கள், சுண்ணாம்பு சத்துக்கள், விட்டமின் இ, இரும்பு சத்து, பாஸ்பரஸ் மற்றும் நியாசின் ஆகியவை உள்ளன. பழத்தின் ஓட்டிலிருந்து தைலம் தயாரிக்கலாம். இது வில்வ தைலம் எனப்படும். வில்வ இலைகளை பறிக்கும் போது கவனிக்க வேண்டியவை என்னவென்றால், வில்வ இலைகளை சோமவாரம், சதுர்த்தி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் மரத்திலிருந்து பறிக்கக்கூடாது. வில்வத்தலத்தில் இருக்கும் மூன்று இலைகளை தனித்தனியாக பறிக்கக்கூடாது. பல்வேறு ஆலயங்களில் வில்வ மரம் தல விருட்சமாக உள்ளது. சிவபெருமானுக்கு மட்டுமல்லாமல் திருமகளுக்கும் வில்வ இலையால் பூஜை செய்யப்படுகிறது. கும்பகோணம் சக்கரபாணி கோயிலில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. வில்வம் இறைவன் நமக்களித்த செல்வம். சிவனுக்கு பிரியமாகவும் ஆரோக்கியத்திற்கு அரணாகவும் திகழ்கிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.